Hi friends, so இது புரட்டாசி மாதம்னால நோ நான்வெஜ். ஸோ நாங்கள் நியூவாக வந்து வாழைக்காயில் வந்து ஸோ ஒரு ஃபிஷ் ஃப்ரை ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நாங்கள் வாழைக்காய் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஃபிஷ் டைப்பில் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ எடுத்துட்டு ஸோ ஃபிஷ் சில்லி பவுடரும் இஞ்சி பூண்டு பேஸ்ட், சால்ட், ஆயில் விட்டு மசாலா ப்ரிப்பேர் பண்ணி ஸோ இது நல்லா நாங்கள் வந்து அப்ளை பண்ணி அந்த வாழைக்காயில் அப்ளை பண்ணி ஸோ நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. ஸோ இப்போ எப்படி நான் வந்து இதை ஃப்ரை பண்ணிவிட்டு இது எப்படி சூப்பராக ஒரு ஃபிஷ் தவா ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போது நம்ம தவா ஃப்ரை வந்து பண்ணுறதுக்காக நல் ஒரு டூ ஆர் த்ரீ மாதிரி கொஞ்சம் டேபிள் ஸ்பூனை விட அதிகமாக ஆயில் ஊற்றிக்கிறேன். ம் ஸோ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வாழைக்காய் போடுறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் கறி லீஃப் வந்து இதில் வச்சுக்கிறேன். ஸோ இப்போ இந்த கறி லீஃப் மேலேயே நம்ம ஒவ்வொரு வாழைக்காவாக இப்படி வச்சுக்கலாம். ஸோ இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது அப்படியே ஃபிஷ் மாதிரியே இருக்கும். இந்த கறி லீஃபோட இந்த சிக்கன் ஃபிஷ் ஃப்ரை மசால் எல்லாமே பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஃபிஷ் அப்படியே சாப்பிட்ட வந்து ஒரு வஞ்சிரம் ஃபிஷ் சாப்பிட்ட ஃபீல் வந்து உங்களுக்கு இதில் கிடைக்கும். ஸோ இது நல்லா வந்து ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகணும். ஸோ டூ டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் நல்லா திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் அதோ இந்த இந்த மாதிரி வந்துருச்சு. ஸோ இப்போ இந்த டைமில் வந்து இதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதே மாதிரி மீதி இருக்க எல்லாத்தையுமே நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. டேஸ்ட் சூப்பராக வரும். ஸோ நான் பிளேட்டிங் பண்ணிவிட்டு எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன்.
ஸோ இப்போது சூப்பரான வெஜ்ஜில் நம்ம Valakkai Fry பார்த்தாச்சு. ஸோ இந்த புரட்டாசி டைமில் வந்து நீங்கள் ஃபிஷ்க்கு ஆல்டர்னேட்டிவாக இந்த வாழைக்காயில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஈக்குவல் டு வஞ்சிரம் ஃபிஷ். ஸோ பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.